அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ லிஸ்ட்டில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வசந்தா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லேயோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். வசந்தா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுல முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட் அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. நாலாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறத விரும்ப மாட்டீங்க. அஞ்சாவது பாயிண்ட் உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்குங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலே உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அதிகாரமாக பேசுகிறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. ஆறாவது பாயிண்ட்டு சொந்தக்காரங்க பகையாவங்க. ஏழாவது பாயிண்ட் உங்களுக்கு ஒன்றும் தாய்மாமன்னு இருக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா அவரால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. எட்டாவது பாயிண்ட் ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட் புத்திசாலியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட் ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. 11வது பாயிண்ட் சிவபக்தராக இருப்பீங்க. 12வது பாயிண்ட் அப்பா புத்திசாலியாக இருப்பார். 13வது பாயிண்ட் அப்பா பிடிவாதக்காரராக இருப்பார். 14வது பாயிண்ட் அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 15வது பாயிண்ட் நல்ல பேச்சு திறமை உண்டு உங்கள்கிட்ட. 16வது பாயிண்ட் அட்ராக்டிவாக பேசுவீங்க. 17வது பாயிண்ட் ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உண்டு. 18வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள்லாம் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 19வது பாயிண்ட் உங்கள் கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 20வது பாயிண்ட் ஒரு அம்மனை விரும்பி வழிபடுவீங்க. 21வது பாயிண்ட் மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 22வது பாயிண்ட் வேலையில் வந்து ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 23வது பாயிண்ட் தூக்கம் சரியாக வராது. 24வது பாயிண்ட் மாமியார் வந்து டாமினேட்டடாக இருப்பாங்க. 25வது பாயிண்ட் ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. 26வது பாயிண்ட்டு வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 27வது பாயிண்ட்டு ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களெல்லாம் ஆர்வமும் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 28வது பாயிண்ட்டு ட்ரஸ்ட்டு பொது சேவையிலலாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 29வது பாயிண்ட்டு கடன் பிரச்சனை உண்டு. 30வது பாயிண்ட்டு எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க, அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. 31வது பாயிண்ட்டு ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க, அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. 32வது பாயிண்ட்டு அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 33வது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 34வது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களால பண இழப்புகளை சந்திப்பீங்க. 35வது பாயிண்ட் உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது உங்களுக்கு வந்து 40 வயசுக்குள்ளேயோ அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. 36வது பாயிண்ட்டு கூட்டு தொழில் செட் ஆகாது. 37வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 38வது பாயிண்ட்டு யூட்ரஸ் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 39வது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு பழக்க வழக்கத்துக்கு அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
40வது பாயிண்ட்டு ஒன்று நான்வெஜ் பிரியராக இருப்பீங்க. அப்படி இல்லை வெஜ்ஜு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா காரம் சாரமாக சாப்பிட விரும்புவீங்க. 41வது பாயிண்ட்டு கணவர் வந்து ஒன்று உங்களுக்கு பக்கத்துலேயோ அல்லது அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்கு தூரத்துக்குள்ளேயே அமைவாங்க. 42வது பாயிண்ட்டு திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. 43வது பாயிண்ட் அழகான கணவர் அமைவார். 44வது பாயிண்ட்டு கணவர் வந்து புத்திசாலியாக இருப்பார். 45வது பாயிண்ட்டு கணவர் கண்டிஷன் போடுவார். 46வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 47வது பாயிண்ட்டு கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க, கூட்டு தொழிலால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 48வது பாயிண்ட் கணவருக்கு போராடக்கூடிய குணம் உண்டு. 49வது பாயிண்ட்டு மாமியாரால் பிரச்சனையை சந்திப்பீங்க. 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காமாட்சி அம்மன் தாய் தாங்க. இத்துடன் வசந்தா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.